ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. நம்ம சேனலில் வந்து P G T R B எக்ஸாமுக்குரிய question answer கண்டினியூவாக போயிட்டுருக்கு. அது தொடர்ச்சியான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எஸ்டர்டே வந்து நம்ம ஹிஸ்ட்ரிக்கு யூனிட் சிக்ஸில் மாடல் டெஸ்ட் டூ வந்து கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்குரிய ஆன்சர் தான் நம்ம அடுத்த வீடியோவில் வரும்னு சொல்லியிருந்தோம். அதுதான் இன்னைக்கு அந்த கொஸ்டினுக்குரிய ஆன்சரை வந்து நம்ம இன்னைக்கு பார்த்துடலாம். இது வந்து யூனிட் சிக்ஸ் மாடல் டெஸ்ட் டூக்கு ஹிஸ்ட்ரிக்குரிய கொஸ்டின் ஆன்சர் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து unit first, second, third, fourth, fifth வரைக்குமே வந்துட்டு நம்ம கொஸ்டின் ஆன்சர் ஒரு ஒரு யூனிட்டுக்குமே ரெண்டு ரெண்டு வீடியோ கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி சிக்ஸ்த் யூனிட்டுக்கும் ஆல்ரெடி ஒரு வீடியோ கொடுத்துட்டோம். இப்போ செகண்ட் வீடியோ கொஸ்டின் எஸ்டர்டே கொடுத்துருந்தோம். அதோட ஆன்சர் தான் டுடே கண்டினியூ ஆகுது. நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து எக்ஸாம் வரைக்குமே கண்டினியூவாக நம்ம சேனலில் வந்து question question answer P G T R B ஹிஸ்ட்ரிக்குரியது வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் மிஸ் ஆகாமல் மிஸ் ஆகாமல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு சார்க் அமைப்பின் தலைமையகம் எங்கு அமைக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு சார்க் அமைப்போட தலைமையகம் எங்கு அமைக்கப்பட்டதுன்னா நேபாளத்தில். நேபாளத்தில் எங்கே அப்படின்னா காட்மாண்டில் தான் அமைக்கிறாங்க. சார்க் அமைப்போட தலைமையகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. செகண்ட் கொஸ்டின் பாருங்க. சீட்டோ ஒப்பந்தம் வந்து வேறு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சீட்டோ ஒப்பந்தம் வந்து வேறு எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா மணிலா ஒப்பந்தம் அப்படின்னு தான் அழைக்கிறாங்க. சீட்டோ ஒப்பந்தம் வந்து வேறு எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா மணிலா ஒப்பந்தம். கொஸ்டின் நம்பர் தேர்ட் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு பனிப்போரின் போது உருவாக்கப்பட்ட ஒப்பந்தம் எது அப்படின்னா வார்சா ஒப்பந்தம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல உருவாக்குறாங்க. பனிப்போரின் போது உருவாக்கப்பட்ட ஒப்பந்தம் வார்சா ஒப்பந்தம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. கொஸ்டின் நம்பர் ஃபோர் பாருங்க. கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை ரஷ்யா எப்பொழுது முதல் எப்பொழுது வரை பின்பற்றியது அப்படின்றதான் கொஸ்டின். கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் வந்து ரஷ்யா வந்து எப்பொழுது முதல் எப்பொழுது வரை பின்பற்றியது அப்படின்றதான் கொஸ்டின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் அப்படின்றதான் சரியான ஆன்சர். கொஸ்டின் நம்பர் ஃபைவ் பாருங்க. மாவோ சேதுங் தலைமையில வந்து கம்யூனிஸ்ட் கிளர்ச்சியின் பின் சீன குடியரசு எப்பொழுது தொடங்கப்பட்டது? மாவோ சேதுங் தலைமையில வந்து கம்யூனிஸ்ட் கட்சியின் சீன குடியரசு வந்து எப்பொழுது தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தான் தொடங்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தொடங்குறாங்க. கொஸ்டின் நம்பர் சிக்ஸ் பாருங்க. இந்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை கூட்டமைப்பின் எஃப்ஐசிசிஐ அப்படின்றது இந்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை கூட்டமைப்பின் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னா என்ஆர் சர்க்கார் தான் தலைவராக இருந்திருக்காங்க. N R Sarkar. Next question number seven பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வேளாண் பல்கலைக்கழகம் எங்கு அமைக்கப்பட்டது? முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வேளாண் பல்கலைக்கழகம் வந்து எங்க அமைச்சாங்க அப்படின்னா பந்த் நகர் தான் அமைக்கிறாங்க. இது எங்க இருக்குன்னா ஊபியில் இருக்குது. பந்த் நகர் ஊபி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வேளாண் பல்கலைக்கழகம்.
கொஸ்டின் நம்பர் எயிட் பாருங்க. வேளாண் ஆராய்ச்சி மற்றும் கல்வித்துறை டிஆர்இ வந்து எப்பொழுது வேளாண் அமைச்சகத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. அக்ரி அந்த மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் வந்து எப்போ வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்றதான் கொஸ்டின். அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அப்படின்றதான் இதோட சரியான answer. Win plus win academy P G T R B கெஸ்ட்டுக்குரிய question பார்க்குறோம். இது மாடல் டெஸ்ட் சிக்ஸு UNIT-6ல model six two question answer தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி எக்ஸ்ட்ரா கொஸ்டின் கொடுத்துருந்தோம், அதோட ஆன்சர் தான் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். கொஸ்டின் நம்பர் நைன் பாருங்க. சமூக அபிவிருத்தி திட்டம் தொடங்கிய போது இந்தியாவின் பிரதமராக இருந்தவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு அவங்க தான் இருக்கிறாங்க. சமூக அபிவிருத்தி திட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் டென் பாருங்க. தேசிய விரிவாக்க சேவை என்இஎஸ் வந்து எப்பொழுது தொடங்கப்பட்டது அப்படின்னா அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல தான் தொடங்குறாங்க. அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல தேசிய விரிவாக்க சேவை தான் தொடங்குறாங்க. பூமிதான இயக்கத்தை தொடங்கி வைத்தவர் யாருன்னா ஆச்சாரிய வினோபாவே. பூமிதான இயக்கத்தை தொடங்கி வைத்தவர் யாருன்னா ஆச்சாரிய வினோபாவே. இந்த இயக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வசதி படைத்தவங்க வந்து தங்களோட நிலத்தை வந்து உங்ககிட்ட கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க யாருக்கு இந்த நிலம் தேவைப்படுதோ, ஏழை யார் இருக்காங்களோ, இதோட தேவை யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு வந்து பிரித்து கொடுப்பாங்க. அதுதான் வந்துட்டு பூமிதான இயக்கம். பூமியை தானம் பண்ணுறது தான் அந்த இயக்கம். அந்த தானம் பண்ணதை எடுத்து ஏழைகளுக்கு கொடுப்பாங்க. கொஸ்டின் நம்பர் டுவெல் பாருங்க. பஞ்சாயத்து ராஜ் பற்றி குறிப்பிடும் சரத்து எது அப்படின்னா சரத்து ஃபார்ட்டி தான். பஞ்சாயத்து ராஜ் பற்றி குறிப்பிடும் அந்த article forty. Question number thirteen பாருங்க. பஞ்சாயத்து ராஜ் தொடர்பாக நியமிக்கப்பட்ட முதல் ஆணையம் எதுனா பல்வந்த் ராய் ஆணையம் தான். பல்வந்த் ராய் ஆணையம் தான் ஃபர்ஸ்ட் ஆணையம். பஞ்சாயத்து ராஜ் தொடர்பாக நியமிக்கப்பட்ட முதல் ஆணையம் எது அப்படின்னா பல்வந்த் ராய் ஆணையம் தான். இதோட சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க. பஞ்சாயத்து ராஜ் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட போது பிரதமராக இருந்தவர் யார்? பி வி நரசிம்மராவ் தான் பிரதமராக இருக்காங்க. பஞ்சாயத்து ராஜ் சட்டம் வந்து அதோட அதை பற்றி அது ஒரு தெளிவு கொடுத்தது வந்து ராஜீவ்காந்தி அவங்க. அடுத்து செயல் நடைமுறைக்கு வரும்போது வந்து பி வி நரசிம்மராவ் இருக்காங்க. ராஜீவ்காந்தி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுல இறந்துடுறாங்க. கொஸ்டின் நம்பர் சிக்ஸ்டீன் பாருங்க. நேருஜி ஆட்சி காலத்தில் நடந்த தேர்தல்கள் எத்தனை? நேருஜி ஆட்சி காலத்துல வந்து மூணு தேர்தல் நடக்குது. எப்பப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேருஜி ஆட்சி காலத்தில் மூணு தேர்தல்கள் எப்பப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு மூணு வட்டம் வந்து தேர்தல் நடக்குது. நெக்ஸ்ட் பாருங்க. விவசாயம், நீர்ப்பாசனம், மின்சார உற்பத்தி, மிகப்பெரிய பல்நோக்கு நீர்மின் திட்டங்கள் மற்றும் கனரக தொழில்கள் ஆகிய இந்தியாவின் நவீன கோயில்கள் அப்படின்னு சொன்னவங்க யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு தான். எதாவது சொல்றாரு? விவசாயம், நீர்ப்பாசனம், மின் மின்சார உற்பத்தி, மிகப்பெரிய பல்நோக்கு திட்டம், நீர்மின் திட்டம், இதெல்லாம் வந்துட்டு கனரக தொழில்கள், இதெல்லாம் வந்துட்டு இந்தியாவின் நவீன கோயில்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஜவஹர்லால் நேரு அவங்க வந்து சொல்றாங்க. அறிவியல் கொள்கை தீர்மானம் எப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல தான் அறிமுகப்படுத்துறாங்க அறிவியல் கொள்கை தீர்மானம். கொஸ்டின் நம்பர் நைன்டீன் பாருங்க. மத்திய மாநில உறவுகளை கையாளும் சரத்து எதுனா சரத்து டூ ஃபார்ட்டி ஃபைவ்ல இருந்து டூ சிக்ஸ்டி த்ரீ வரைக்கும் இருக்க சரத்து தான் வந்துட்டு மத்திய மாநில உறவுகளை பத்தி கையாளுது. அவசர நிலை அறிமுகப்படுத்தப்படுவது இந்தியாவின் ஜனாதிபதியாக இருந்தவர் யாருன்னா பக்ருதீன் அலி அகமத். ஜனாதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா எமர்ஜென்சி இந்த பீரியட் இருக்கு பாத்தீங்களா, அது பிரதமராக இருந்தவங்க இந்திரா காந்தி, அவங்க தான் அறிமுகப்படுத்துறாங்க. அப்ப ஜனாதிபதி யார் இருந்தாருன்னா பக்ருதீன் அலி அகமத் அவங்க தான் ஜனாதிபதியா இருந்திருக்கிறாங்க. நவோதயா வித்யாலய பள்ளிகளை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா ராஜீவ்காந்தி தான். நவோதயா வித்யாலய பள்ளிகளை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா ராஜீவ்காந்தி அவங்க தான். கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி டுவெண்ட்டி டூ பாருங்க. நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் எப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல அறிமுகப்படுத்துறாங்க. நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் எப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அதே மாதிரி நாற்பத்தி நாலு அது ஒரு பெரிய திருத்தம், அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தினேஷ் சிங், நந்தினி சதபதி, பக்ருதீன் அலி ஆகியோர் எந்த அமைச்சரவையில் உறுப்பினர் இருந்தாருன்னா அடுப்பங்கரை அமைச்சரவைன்னு சொல்லுவாங்க. அடுப்பங்கரை அமைச்சரவைன்னு சொல்லுவாங்க. அந்த அமைச்சரவை தான் சும்மா ஒரு வேர்டுக்காக சொல்ற வார்த்தை தான் அடுப்பங்கரை அமைச்சரவை அப்படின்றது. தினேஷ் சிங், நந்தினி சதபதி, பக்ருதீன் அலி ஆகியோர் வந்து எந்த அமைச்சர் உறுப்பினர் இருந்தாலும் அடுப்பங்கரை அமைச்சரவை. இருபது அம்ச திட்டத்தை அறிமுகப்படுத்துவர்னா பிரதமர் இந்திரா காந்தி அவங்க தான் அறிமுகப்படுத்துறாங்க. இருபது அம்ச திட்டத்தை அறிமுகப்படுத்துவர் பிரதமர் இந்திரா காந்தி. இந்தியாவின் முதல் திறந்தவெளி பல்கலைக்கழகம் அப்படின்னா இந்திரா காந்தி தேசிய திறந்தவெளி பல்கலைக்கழகம் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். நெக்ஸ்ட், தகவல் உரிமை சட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா டாக்டர் மன்மோகன் சிங். தகவல் உரிமை சட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா டாக்டர் மன்மோகன் சிங். நெக்ஸ்ட் பாருங்க, பஞ்சாபில் பயங்கரவாதம் மற்றும் வன்முறை நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த இந்திரா காந்தி மேற்கொண்ட ராணுவ நடவடிக்கை பேர் வந்து நீல நட்சத்திரம் அப்படின்றாங்க. பஞ்சாபில் வந்து பயங்கரவாதம் மற்றும் வன்முறை நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த இந்திரா காந்தி மேற்கொண்ட ராணுவ நடவடிக்கை பேர் என்னன்னா நீல நட்சத்திரம் அப்படின்றாங்க. அந்த இடத்துல தான் வந்துட்டு தீவிரவாதிகள் வந்து அமிர்தசரஸ்குள்ள இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தசரஸ்குள்ள போய் அட்டாக் பண்ண சொல்லிடுறாங்க. அந்த கோபத்துல தான் வந்துட்டு இந்திரா காந்தி வந்து கொலை பண்ணிடுறாங்க. Next question number twenty eight பாருங்க. பாகிஸ்தான் சார்பாக ஜெனரல் அயூப் சோவியத் யூனியனில் உள்ள டாஸ்கண்டில் சந்தித்து டாஸ்கண்ட் பிரகடனத்தில் கையெழுத்திட்ட ஆண்டு எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. பாகிஸ்தான் சார்பாக ஜெனரல் அயூப் வந்து சோவியத் யூனியனில் உள்ள டாஸ்கண்டில் சந்தித்து டாஸ்கண்ட் பிரகடனத்தில் கையெழுத்திட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு திரும்ப இந்திரா காந்தி பிரதமராக இருந்தது காங்கிரஸ் தலைவராக இருந்தவர் யாருன்னா கர்மவீரர் காமராஜர் அவங்க தான் இருந்திருக்காங்க. பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல திருமதி இந்திரா காந்தி பிரதமராக இருந்தபோது காங்கிரஸ் தலைவராக இருந்தவர் யாருன்னா நம்ம கர்மவீரர் காமராஜர் அவங்க தான் இருந்திருக்கிறாங்க. முதல் காங்கிரஸ் அல்லாத பிரதமர் யார் அப்படின்னா மொரார்ஜி தேசாய் தான். முதல் காங்கிரஸ் பிரதமர் அல்லாத பிரதமர், அதாவது காங்கிரஸ்லேயே வந்துட்டு இருந்தாங்க கண்டினியூவா, அது இல்லாமல் வந்தது யார் அப்படின்னா மொரார்ஜி தேசாய் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். அகாலி இயக்கம் வேறு எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா குருத்வாரா சீர்திருத்த இயக்கம் அப்படின்றது தான் அகாலி இயக்கம். கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி டூ பாருங்க. பயங்கரவாத தடுப்பு சட்டம் எப்பொழுது நிறைவேற்றப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல தான் நிறைவேற்றுறாங்க பயங்கரவாத தடுப்பு சட்டம். பாரத பிரதமர் நரேந்திர மோடியால் எட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறு மறக்கவே முடியாது நடந்த இந்தியாவின் மிகப்பெரிய நடவடிக்கை எது அப்படின்னா பண மதிப்பிழப்பு அப்படின்றது தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வங்கி தேசியமயமாக்கல் காரணமாக இருந்த பிரதமர் யார் அப்படின்னா பிரதமர் இந்திரா காந்தி தான் இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வங்கி தேசியமயமாக்கல் காரணமாக இருந்த பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவங்க தான் இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மே மாதம் நடைபெற்ற அகில இந்திய ரயில்வே வேலை நிறுத்தம் எத்தனை நாட்கள் நீடித்ததுன்னா டுவெண்ட்டி டூ டேஸ் நீடித்திருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மே மாதம் நடைபெற்ற அகில இந்திய ரயில்வே வேலை நிறுத்தம் வந்து டுவெண்ட்டி டூ டேஸ் நடந்திருக்குது. போபால் எரிவாயு விபத்து எப்பொழுது நடைபெற்றுனா டிசம்பர் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. டிசம்பர் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு போபால் விஷவாயு விபத்து. நெக்ஸ்ட் பாருங்க, கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி செவன், ஆறு தொழில்நுட்ப அம்சங்களை அறிமுகப்படுத்த ராஜீவ்காந்திக்கு வலியுறுத்தியவர் யார் அப்படின்னா சாம்ராட் ரோடா. சாம்ராட் ரோடா தான் வந்துட்டு ராஜீவ்காந்தி சொல்றாங்க ஆறு தொழில்நுட்ப அம்சங்களை அறிமுகப்படுத்துறதுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று இந்திய நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஒரு சர்ச்சைக்குரிய சட்டம் எதுனா மிசா சட்டம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல மிசா சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஒரு சர்ச்சைக்குரிய சட்டம் மிசா சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஐம்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின் மூலம் கொண்டு வரப்பட்ட சட்டம் எதுனா கத்தி தாவல் தடை சட்டம். கட்சி தாவல் தடை சட்டம் இதான் கொண்டு வராங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு ஐம்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் கொண்டு வராங்க கட்சி தாவல் தடை சட்டம். சுனாமி என்பது எந்த மொழி சொல் அப்படின்னா ஜப்பான் மொழி சொல். சுனாமி அப்படின்றது ஜப்பான் மொழி சொல். சுனாமி என்பது எந்த மொழி சொல் அப்படின்னா ஜப்பான் மொழி சொல். அடிப்படை கிராமப்புற உள்கட்டமைப்பை உருவாக்குவதற்கும் மேம்படுத்துவதற்கும் கொண்டு வரப்பட்ட திட்டம் வந்து பாரத் நிர்மான் திட்டம் தான். அடிப்படை கிராமப்புற உள்கட்டமைப்பை உருவாக்குவதற்கும் மேம்படுத்துவதற்கும் கொண்டு வரப்பட்ட திட்டம் எது அப்படின்னா பாரத் நிர்மான் திட்டம் தான் அதோட சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணில் கொண்டு வரப்பட்ட உணவு பாதுகாப்பு சட்டம் வேறு எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா உணவு உரிமை சட்டம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் கொண்டு வரப்பட்ட உணவு பாதுகாப்பு சட்டம் வேறு எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா உணவு உரிமை சட்டம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி ஃபோர் பாருங்க, குடிபெயர்ந்தோர் சட்டம் எப்பொழுது நிறைவேற்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல நிறைவேற்றப்படுது. குடிபெயர்ந்தோர் சட்டம் எப்பொழுது நிறைவேற்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ் பாருங்க, ஒரு நாடு நன்கு வர வேண்டும் வளர வேண்டும் எனில் அதன் அண்டை நாடுகளுடன் அமைதியோடு வாழ வேண்டும் என்று கூறியவர் வந்து ராஜீவ்காந்தி. ஒரு நாடு வந்து நன்கு வளர வேண்டும் எனில் அதன் அண்டை நாடுகளுடன் அமைதியோடு வாழ வேண்டும் அப்படின்னு சொன்னவங்க யார் அப்படின்னா ராஜீவ்காந்தி அவங்க தான் சொல்றாங்க. நெக்ஸ்ட், ரஷ்ய அதிபர் ஸ்டாலினை முதன்முதலில் சந்தித்த இந்திய தூதர் யார் அப்படின்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரஷ்ய அதிபர் ஸ்டாலினை வந்து சந்திக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி seven பாருங்க, இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் சிந்து நதி ஒப்பந்தம் வந்து எப்பொழுது கையெழுத்தானது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல தான் கையெழுத்தானது. இப்போ வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா பஹல்காம் தாக்குதலுக்கு பின்னாடி. இந்த சிந்து நதி ஒப்பந்தம் வந்து எப்போ வந்து சைன் ஆச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல சைன் ஆச்சு. Next question number forty eight, சீன படைகள் காஷ்மீரின் டக்லா பாறையை எப்பொழுது தாக்கியது அப்படின்னா செப்டம்பர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. சீன படைகளோட தாக்குதல் செப்டம்பர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. யுஎன்ஓவின் நிறுவன உறுப்பினராக இந்தியா எப்பொழுது ஆனதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல தான் ஆகுறாங்க. யுஎன்ஓவின் நிறுவன உறுப்பினராக இந்தியா எப்பொழுது ஆகுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. இந்த வீடியோட லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க, வடக்கு அட்லாண்டிக் கூட்டணி என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா நேட்டோ அமைப்பு தான். வடக்கு அட்லாண்டிக் கூட்டணி அப்படின்னு அழைக்கிறது எதுன்னா நேட்டோ அமைப்பு தான் அவ்வாறு சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறோம். நம்ம சேனலில் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ வந்துட்டு இருக்கும் எக்ஸாம் வரைக்குமே. ஸோ கண்டினியூவாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you so much.